வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இரட்டையரோட ஜாதகம் இருக்குது. ஸோ இரட்டையரோட ஜாதகத்தை வச்சு திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது? ஏன்னா இரட்டையர் அப்படின்னாலே ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரியான ஜாதக அமைப்பு தான் இருக்கும். ஆனால் கட்டாயம் அவங்களோட குணநலன்களில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு இரட்டையரோட ஜாதகம் எந்த ஜாதகம் நமக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறத எப்படி தீர்மானிக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறேன். ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஒரே ராசி ஒரே லக்னம் எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி இருந்தாலும் குணநலன்களில் கண்டிப்பாக மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த துல்லியத்தை கூட எப்படி நம்ம கரெக்டாக எடுக்கிறது அப்படிங்கிறத கேபி அஸ்ட்ராலஜியில் உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்மள்ட்ட ஒரு இரட்டையரோட ஜாதகம் வச்சு எந்த பொண்ணோட ஜாதகம் இந்த பையனுக்கு சரியாக இருக்கும், யார் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்குவாங்கன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அந்த ஜாதகத்தை உதாரண ஜாதகமாக வச்சு உங்களுக்கு நான் நிறைய விஷயங்கள் விளக்கியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரட்டையர்கள் ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பிறந்த நேரம் அதிகபட்சம் ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் தான் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். மேக்ஸிமம் போச்சுன்னா வந்து 3 நிமிஷம் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி ராசியும் சரி, நட்சத்திரமும் சரி, லக்னமும் சரி, லக்னம் போய் விழுந்த நட்சத்திரமும் சரி, ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா இதில் ரொம்ப மினிமம் டைமில் மாறக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னம் போய் விழுந்த நட்சத்திரம் மட்டும்தான் காமன் நேரத்துக்கு ஒரு தடவை, அதாவது 15 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடியது. ஸோ அந்த 15 நிமிஷத்தில் எத்தனை குழந்தைகள் பிறந்தாலுமே மற்ற எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ராசியும் சரி, அதே மாதிரி வந்து நட்சத்திரமும் சரி, 24 மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் மாறும். அதுவும் ராசியெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை தான் வந்து மாறும். ஸோ வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க பேசிக் டீட்டெயில்ஸ். ஏன்னா இதை வச்சு நிறைய பேர் வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால் பார்த்துக்கோங்க, ரெண்டு பேர்த்துக்குமே எல்லாமே ஒரே மாதிரி தாங்க வந்து இருக்கும். ஸோ இவங்க பிறந்தது பார்த்தீங்கன்னா 10/7/59, இன்னொருத்தவங்க பிறந்தது, இவங்க அக்கா பிறந்தது பார்த்தீங்கன்னா 10/6. ஸோ இப்போ இதில் ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம், லக்னம் பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் போய் லக்ன புள்ளி வந்து விழுந்திருக்குதுங்க. ஸோ இது ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்துலையுமே வந்து ரொம்பவே பேசிக்கான விஷயங்கள் தான். வேதிக் அஸ்ட்ராலஜி படி நான் சொன்ன இந்த 20 நிமிஷம் வரைக்குமே பெருசாக எதுவுமே வந்து மாறாது. அது மாறுச்சு அப்படின்னாலும் இந்த லக்னம் போய் விழுந்த நட்சத்திரம் மட்டும்தாங்க வந்து மாறும். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா ராசி சார்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ரெண்டு பேர்த்தோட ராசி சார்ட்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். லக்னம், லக்னத்திலேயே மாந்தி, 2ஆம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உட்காந்துருக்கு. ஸோ அப்போ இது செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு ஜாதகம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் இவங்க சிஸ்டரோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலுமே அதே மாதிரி தான் வந்து இருக்கும். அதே ராசி, அதே நட்சத்திரம், ராசி லக்னமும் ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இதில் ரொம்ப துல்லியமாக நம்ம எடுக்கணும் வேதிக் அஸ்ட்ராலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி அம்சம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதாவது D60 அப்படின்னு வந்து போடுவோம். அதுதான் ரொம்ப அக்யூரேட்டாக வந்து எடுக்கக்கூடிய மெத்தட்ஸில் வந்து யூஸ் பண்ணுறது. ஏன்னா வந்து ஒவ்வொரு chart D1, D2, D3, D4 அப்படின்னு சொல்லி D60 வரைக்குமே நம்ம வந்து போடுவோம். அதில் இந்த D60ங்கிறதான் ரொம்ப நுணுக்கமாக வந்து எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த D60யுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்துலேயுமே ஒரே மாதிரி தாங்க இருக்குது. அப்போ வேதிக் அஸ்ட்ராலஜியை பொறுத்த வரைக்கும் 20 நிமிஷத்துக்கு மேலே போனால் மட்டும்தான் jathagam அப்படிங்கிறது மாறும். அப்போ எப்படி வந்து நம்ம இரட்டையர்களுக்கு வந்து எடுக்கிறோம் அப்படின்னா அது இன்னும் டீட்டெயில்டு கால்குலேஷன் போட்டு ரொம்பவே நுணுக்கமாக வந்து எடுக்கணும். ஸோ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கேபி அஸ்ட்ராலஜிங்க. ஸோ கேபி அஸ்ட்ராலஜியில் ஒரு நிமிஷம் டிஃப்ரென்ஸே ஜாதகம்லாம் மாறும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்தை நான் உங்கள் கேபியில் எப்படி எடுத்தேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் 1.5 நிமிஷம் ரெண்டு பேர்த்துக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. ஸோ அதில் ரெண்டு பேர்த்துக்குமே பலன்கள் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் நாங்கள் வந்து கேபியை வந்து சஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கேபியில் எடுக்கும்போது இவங்களோட ஜாதகத்தை வந்து பாருங்களேன். இந்த jathagam நமக்கு எதுக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருத்தம் பார்க்கறதுக்காக வந்துச்சுங்க. ஸோ அக்கா வந்து குடும்பத்தை அனுசரித்து போவாங்களா, தங்கச்சி வந்து குடும்பத்தை அனுசரித்து போவாங்களா, யாருக்கு வந்து இந்த பையனை திருமணம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வேதிக் அஸ்ட்ராலஜி படி பார்த்தா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ நம்ம அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா இல்லை தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படின்னு வந்து தெரியாது. ஸோ உங்களுக்கு இப்போ கேபியில் நான் வந்து டைம் கரெக்ஷன் 1.5 நிமிஷம் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்ல, அந்த ரெண்டு ஜாதகத்தையுமே நான் சைட் பை சைடு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நவகிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்ப்போம். ஸோ இதில் லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த தொடர்புகள் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள், வலுவான தொடர்புகள் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ இதில் இந்த தொடர்புகள் அப்படிங்கிறதாங்க ரொம்பவே முக்கியம். ஏன்னா கேபியை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கெல்லாம் 8, 12 அப்படிங்கிற பாவங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோ நார்மலாக அந்த பாவங்கள் எல்லாமே பிரச்சனையை வந்து அனுபவிக்குங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அக்காவோட ஜாதகத்தில் பாருங்களேன், சூரியன் நல்லா இருக்காரு, சந்திரன்கிறது நடக்கக்கூடிய தசாபுக்தி கொஞ்சம் வந்து பிரச்சனையில் இருக்குது. செவ்வாய் பாருங்க, ஒரு ஜாதகத்துக்கு அதுவும் முக்கியமாக திருமண பொருத்தம் பார்க்கும்போது செவ்வாங்கிறது ரொம்பவே முக்கியங்க. ஏன்னா செவ்வாய் தான் கணவரை வந்து குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ செவ்வாய் வந்து 6, 8 அப்படின்னு சொல்லி இருக்குது. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் ரொம்பவே முக்கியங்க. ஏன்னா சுக்கிரன் தான் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு வந்து காட்டக்கூடியவர். ஸோ இந்த ரெண்டு கம்பேரிசனை வச்சு நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், சுக்கிரன் வந்து அக்காவுக்கு கொஞ்சம் நல்லாவே தான் இருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. அதே மாதிரி அக்காவுக்கு செவ்வாய் பார்த்தீங்கன்னா கெட்டு போயிருக்காரு. அதாவது கணவர் மூலியமாக கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரணும் அப்படிங்கிற அமைப்புங்கிறது கட்டாயம் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி தங்கச்சியோட ஜாதகத்தை வந்து எடுத்துக்கோங்களேன். ஸோ தங்கச்சியோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதாவது கணவரை குறிக்கக்கூடிய பாவம் ரொம்பவே நல்லபடியாக இருக்குது. அப்போ நல்லபடியான கணவர் வருவார் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுச்சு. செவ்வாய் பார்த்தீங்கனாலுமே 3, 7, 9ன்னு சொல்லி ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்போ இதை வச்சு நம்ம நார்மலாகவே சொல்லிடலாம், யாருக்கு திருமண வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தங்கச்சிக்கு தான் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். அக்காவுக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிறது கிடையாது. பொருளாதாரத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது அக்காவோட வாழ்க்கைங்கிறது நல்லபடியாக இருக்கும். பட் நமக்கு குணநலன்கள் ரீதியாக வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா தங்கச்சியோட jathagam தான் ஒற்றைப்படை பாவங்களோட ரொம்பவே நல்லபடியாக இருக்குது. அப்போ நான் வந்து அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி தங்கச்சியோட jathagam தான் கொஞ்சம் நல்லா இருக்குது, அவங்க தான் கொஞ்சம் அனுசரித்து போவாங்க அப்படின்னு. எங்களுக்குமே தங்கச்சியை கேட்கலான்னு தான் ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா அவங்க தான் கொஞ்சம் அனுசரித்து போவாங்க, அவங்களையே கேட்கலாமான்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பாவ தொடர்புகள் எப்படி இருக்குது? ஏன்னா இப்போ நம்ம பார்க்குறது வந்து கிரக தொடர்புகள். கிரக தொடர்புகள்லாம் பெண்கள்னா செவ்வாய் வந்து முக்கியம், ஆண்கள்னா சுக்கிரன் வந்து முக்கியம். நார்மலாகவுமே சுக்கிரனை வந்து பார்க்கணும். ஏன்னா சுக்கிரன் தான் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவர். ஸோ அதை வந்து பார்த்துட்டோம். அக்காவோட தங்கச்சிக்கு ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இப்போ பாவ தொடர்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்ப்போம். ஸோ பாவ தொடர்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கணும். ஏன்னா கிரக தொடர்புகள் நல்லா இருக்குது. கிரக தொடர்புகள் எப்போ பேசும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த தசா காலங்கள் நடக்கும்போது தான் வந்து பேசும். ஸோ இப்போ பாவ தொடர்புகள் அப்படிங்கிறதையும் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். ஏன்னா பாவ தொடர்புகளில் ஏழாம் பாவம் யாருக்கு நல்லா இருக்கோ அவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். எந்த பாவம் நம்ம பார்த்தாலும் லக்னம் அப்படிங்கிறது நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். ஏன்னா லக்னம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் வாழ்க்கை அப்படிங்கிறதை நாங்கள் போவோம். ஸோ அப்போ அக்காவோட லக்னம் பார்த்தீங்கன்னா இங்கே சூப்பராக இருக்குது. 1 3 5 9ன்னு முழுக்க முழுக்க ஒற்றைப்படை பாவங்கள் செயல்பட்டு ரொம்பவே நல்லபடியாக இருக்குங்க. ஆனால் தங்கச்சியோட ஜாதகம் பாருங்களேன், சூரியன் வந்து 4 8 10 12 அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இப்போ வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரும், அக்கா விட்டு கொடுத்து போவாங்களா தங்கச்சி விட்டு கொடுத்து போவாங்களா? ஸோ இது விட்டு கொடுத்து போவாங்களா அப்படின்னு பார்க்கறத விட ரெண்டு பேர்த்துக்குமே லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படிங்கிற கிரகம் வந்திருக்கு. ஸோ இப்போ இதில் தங்கச்சி அப்படிங்கிறவங்க வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இரட்டைப்படை பாவம் வந்திருக்கு. இப்போ அவங்க வேலைக்கு தான் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் இங்கே வந்து விஷயம். அதாவது வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு தங்கச்சிக்கு வந்து அதிகமாக இருக்கும். அக்காவுக்கு வந்து ஓரளவுக்கு குடும்பத்தை பார்த்துக்கிட்டா போதும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ இப்போ அக்காவோட ஜாதகம் தானே அப்போ திருமண வாழ்க்கைக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிற டவுட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கும்போது ஏழாம் பாவத்துக்கு தான் அதிக அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். ஏன்னா ஏழாம் பாவம் தான் திருமணம். ஸோ ஏழாம் பாவம்னு சொல்லக்கூடிய திருமண வாழ்க்கையை வந்து பார்க்கும்போது தங்கச்சியோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா 3 7 9ன்னு சொல்லி ஒற்றைப்படை பாவங்களாக வந்து வந்திருக்கு. அப்படிங்கிறனால தங்கச்சி தான் கொஞ்சம் வந்து அனுசரித்து போவாங்க. அதாவது வந்து கணவருக்கு கொஞ்சம் கட்டுப்பட்டு போவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அக்காவோட ஜாதகத்தில் ஏழாம் பாவம் பார்த்தீங்கன்னா 4 6 8 அப்படின்னு வந்திருக்கு. அப்போ அக்காவுக்கும் வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் வரும். அதனால கணவன் மற்றும் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன சண்டைகள் வரும். அப்போ நம்ம மேட்சிங் பார்க்கும்போது ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய கணவராக வரணும் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம திருமணம் செஞ்சு வச்சா தான் இவங்களோட திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்குன்னா ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்திலுமே சுக்கிரன் அப்படிங்கிறவங்க சூப்பராக இருக்காங்க. ஸோ அதை பற்றி வந்து நம்ம இப்போ அடுத்து கவலை பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இப்போ முக்கியமாக ஏழாம் பாவம் மட்டும் எப்படி இருக்குது? ஏன்னா பையன் கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போகிறவராக வந்து இருக்காது, எனக்கு விட்டு கொடுத்து போகிற பொண்ணு தான் வேணும் அப்படிங்கிறனால நம்ம தங்கச்சியோட ஜாதகம் ஓகே அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். ஸோ இப்படி தாங்க இரட்டையர்களோட ஜாதகத்தில் எந்த ஜாதகம் குடும்பத்துக்கு வந்து அனுசரித்து போகும் அப்படிங்கிறதும், முக்கியமாக நமக்கு வந்த கிளைண்ட்டோட ஜாதகத்துக்கு எந்த அளவுக்கு அது ஒத்து வருது அப்படிங்கிறதையும் பார்த்து முடிக்கணும். வேதிக் அஸ்ட்ராலஜி படி நம்ம போனோம் அப்படின்னா அந்த பாரம்பரிய முறையில் அந்த 10 பொருத்தம் எப்படி இருக்குது, ராகு தோஷம் கேது தோஷம் இருக்கா அப்படிங்கிறத மட்டும்தான் வந்து நம்ம பார்க்க முடியும். மற்றபடி ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்துக்குமே ஒரே மாதிரி தான் வரும். இந்த மாதிரியான குழப்பங்களுக்கெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கணும் அப்படின்னா கேபி அஸ்ட்ராலஜிங்கிறது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்டு வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஜாதகத்தில் எதுவும் டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு வீடியோ போடலாம். நன்றி.